அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சனி பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். ரிஷப ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். சனி பகவான் பெயர்ச்சி ஆகக்கூடிய டேட்டு 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி உங்களுக்கு பயிற்சி ஆகுறாருங்க. அதாவது கும்ப வீட்டுல இருக்கக்கூடிய சனி பகவான் மீன வீட்டுக்கு வராரு. இப்ப ரிஷபராசிக்கு உண்டான பலன்கள் 2025ஆம் ஆண்டுல இருந்து 2027ஆம் ஆண்டு வரைக்கும் உண்டான பலன்கள் பார்க்க போறோம். ஏன்னா உங்களுக்கு 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி எல்லாமே வருதுங்க. ஓவராலா தான் உங்களுக்கு இப்ப நான் சொல்ல போறேன் பலன்கள். அதனால பொறுமையா நிதானமா பாருங்க. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு புரியாது. அதே மாதிரி உங்களுக்கு உண்டான ஸ்தலங்கள், பரிகார ஸ்தலங்களை பத்தி பார்க்க போறோம். தானங்கள், என்ன மாதிரி தானங்கள் பண்ணீங்கன்னா சிறப்பா இருக்கும் அப்படின்றத விஷயத்தையும் பார்க்க போறோம். இப்போ ரிஷப ராசி, ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னத்துக்கு உண்டான பலன்கள். ரிஷப வீட்டுக்கு உண்டான அதிபதி சுக்கிர பகவான். அவருடைய நட்பு கிரகம் தான் சனி பகவான். அவரு மீன வீட்டுக்கு வரும்போது ரிஷப வீட்டுல இருந்து 11ஆம் இட லாபஸ்தானத்துக்கு வராரு சனி பகவான். இப்ப ரிஷப வீட்டுல 3 நட்சத்திரங்கள் இருக்கு. அதுக்குண்டான பலன்களையும் பார்க்கலாங்க. கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசிரீஷ நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரம் பிறந்திருக்காங்க அப்படின்னா சகோதரனால, தன் கணவர்னால, அதாவது பெண்களா இருந்தீங்கன்னா ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, தன் சகோதரனால சில மன வருத்தங்கள், மனக்கசப்புகள், மன வேதனைகள் அனுபவிப்பீங்க. அடுத்து தன் கணவர், பெண்களா இருந்தீங்கன்னா தன் கணவர் மூலியமா சில மன கசப்புகள் கண்டிப்பா உருவாகும் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு. அடுத்து ரோகிணி, இது வந்து எப்பவுமே வந்து இருக்கக்கூடிய விஷயங்கள். நான் இன்னும் உங்களுக்கு பயிற்சி ஆகக்கூடிய பலன்கள் தான் சொல்றேன். பொதுவான விதி பலன்கள் தான் இப்ப சொல்லிட்டு வரேன். ரோகிணி நட்சத்திரக்காரங்க புதன் கர்மான நல்ல பயங்கரமான நாலேஜபிளான பர்சனா இருப்பாங்க. ரோகிணி நட்சத்திரக்காரங்க நல்ல பிரில்லியண்டாவும் இருப்பாங்க. அதே மாதிரி காதல் வந்து டக்குன்னு வரக்கூடியதும் ரோகிணி தான். லவ் பண்ணுவாங்க. ஆனா அந்த லவ் வந்து சக்சஸ் ஆகுதா அப்படின்றத நம்ம ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். ஏன்னா 5 கூடியவரும் 7 கூடியவரும் சம்பந்தப்படுறாங்களா, எந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கு, 3ஆம் இடம் பலம் பெறுதா, லக்னாதிபதி எப்படி இருக்காரு, இதெல்லாம் பார்த்தாவே அவங்களுக்கு லவ் கம் அரேஞ்ச் மேரேஜான்றதை நம்ம சொல்லிடலாம். ஆனா ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னா தெய்வ கடாட்சமான நட்சத்திரம் தான். அது தெய்வீக நட்சத்திரம். எல்லா நட்சத்திரமும் அப்படிதான், 27 நட்சத்திரமும் அப்படிதான், சக்தி வாய்ந்த நட்சத்திரங்கள் தான். இதுல ரோகிணி நட்சத்திரம் வந்து சிறப்பானது. அதனாலதான் அந்த லவ்ல வந்து டக்குன்னு விழுறது வந்து இந்த ரிஷபராசிக்காரங்களா இருப்பாங்க. முக்கியமா ரோகிணி நட்சத்திரமா இருப்பாங்க.
இந்த லவ் சக்சஸ் ஆகுதா இல்லையான்றது நம்ம இனிமேல் தான் பார்க்க போறோம். இருந்தாலும் அந்த விஷயங்கள் உங்க ஜனனகால ஜாதகத்துல அமைப்புல கரெக்டா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா சக்சஸ் ஆகி அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போவீங்க. புதன் கர்மா அப்படின்னாவே நல்ல நாலேஜபிளான பர்சனா இருப்பீங்க. டெக்னிக்கல் நாலேஜ் நல்லா இருக்குங்க. இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க பாத்தீங்கன்னா டெக்னிக்கல் மூமெண்ட், இந்த சிஸ்டம் ஒர்க்கு, இந்த கம்ப்யூட்டரைஸ்ட் பண்றது, செல்போன்ல நீங்க வந்து அப்டேஷன் ஆகுறது, எல்லா விஷயத்திலும் லேப்டாப்ல விளையாடுறது, எல்லா விஷயமே நீங்க வந்து அப்டேஷன்ல இருப்பீங்க. அந்த ஜென்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி உங்களை வந்து மாத்திக்கக்கூடிய திறன் இருக்கு. இயல்பாவே உங்களுக்கு வந்து அது தெரியும். மற்றவங்க வந்து கத்துக்கிட்டு தான் வந்து அந்த விஷயத்த பண்ணுவாங்க. அதாவது ஒரு விஷயத்த வந்து தெரிஞ்சிக்காம ஒரு விஷயத்த பண்ண முடியாது. அதை தானா வந்து ஒரு கிரியேட்டிவிட்டி மைண்ட் வரணும் அப்படின்னா அந்த ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இயல்பா இருக்கு. யாரும் அவங்களுக்கு சொல்லித்தர தேவையில்ல, தானாவே அந்த ஒரு விஷயத்த கிரகிப்பாங்க, கத்துப்பாங்க, டக்குன்னு ஸ்பீடா அப்சர்வ் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபராசியில அது வந்து மிகப்பெரிய ஒரு யோகமான நட்சத்திரம்னு சொல்லலாம். இவங்களுக்கு வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் வந்து தன் தகப்பனால, தன் கணவன் பார்ட்னர், கணவனோ மனைவினாலையும் மன சங்கடங்கள் ஏற்படும், மன கசப்பு ஏற்படும். அப்பானாலையும், அதாவது பார்ட்னர், உங்களுடைய லைஃப் பார்ட்னர்னாலையும் உங்க பிள்ளைகளாலையும் மனக்கசப்புகள் மன கஷ்டங்கள் ஏற்படும் உங்க வாழ்க்கையில நிறைய. அதாவது நம்ம பிள்ளைகளுக்கு உண்டான கடமைகள் நீங்க செஞ்சுட்டு விலகிடுவீங்க. ஆனா இருந்தாலும் கடைசி காலகட்டத்துல பார்க்கும்போது அந்த குரு கர்மா இருக்கிறதுனால பிள்ளைகளான மனக்கசப்புகள் மன கஷ்டங்கள் கண்டிப்பா வந்து கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம். ஒண்ணு குழந்தை இல்லாத போயிடும், இல்ல குழந்தை பிறந்து இறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நல்லா கேட்டுக்கோங்க. இல்ல இந்த மாதிரிலாம் நடக்கலைங்க, எனக்கு உடனே குழந்தை பிறந்துருச்சு, நல்லா தான் இருக்காங்க, ஆரோக்கியமா இருக்காங்கன்னா ஓகே, அவங்க நல்லா இருப்பாங்க. நான் சொல்றது வந்து இது லக்ன புள்ளி லக்னாதிபதியா இருந்தா இன்னும் வீரியம் அதிகமா இருக்கும்னு நான் சொல்ல வரேன். இது ராசியை வச்சு நம்ம பார்க்கும்போது ஜென்ரல் கான்செப்ட் நம்ம ராசியை வச்சு பார்க்கும்போது இது ஓகே. ஆனா உங்களுக்கு அது ரிஷப லக்னமா இருந்து லக்ன புள்ளி போய் அங்க உட்காரும் போது பிள்ளைகளால மன கஷ்டங்கள் மனக்கவலைகள் வரும். அது புத்திர சோகமா இருக்கலாம். அடுத்து வந்து பிள்ளைகள் நல்லா வளர்ந்துட்டாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை அடுத்த லெவல் நீங்க எடுத்துட்டு போறதாகட்டும், உங்கள்கிட்ட அதிக டிஸ்கஸ் பண்ண மாட்டாங்க, அவங்க முடிவை அவங்க எடுத்துப்பாங்க. அப்போ உங்களுக்கு மனசங்கடம் கொடுக்கும், இத்தனை வருஷம் நம்ம வளர்த்திட்டோமே, பிள்ளைகள் நம்ம பேச்சு கேட்கலையே அப்படின்னா அந்த ஒரு மனக்கசப்புகள் வந்து அந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுடைய பேரண்ட்ஸ்க்கு இருக்கும். அது கட்டாயம் இருக்குங்க. இதெல்லாம் வந்து பொதுவான பலன், ராசியை வச்சு சொல்லிட்டு இருக்கேன். இது லக்ன புள்ளியா இருந்தா இதை 100 இல்லை 200% பொருந்தும் நான் சொல்றது. அடுத்து 11ஆம் இட லாபஸ்தானத்துக்கு சனி பகவான் வர்றாரு. தொழில், ரிஷபராசிக்காரங்க தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் அடிக்க போகுது, கோடீஸ்வர யோகம் கொடுக்க போகுது. சனி பகவான அட்டகாசமா வேலை செய்வாருங்க. உங்க நட்பு வீடு தான், அதாவது நட்பு கிரகம் தான் அவரு.
ஏன்னா உங்க வீட்டுக்கு உண்டான அதிபதி சுக்கிர பகவான், அவர் வீட்டையும், அதாவது உங்க வீட்டையும் சனி பகவான் பாக்குறாரு. 11ஆம் இடத்துலயும் இருக்காரு. லாபத்தை கொடுப்பாரு, அள்ளி கொடுப்பாரு. இப்ப இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு பண்ணுவீங்க. இல்ல பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதே வந்து அடுத்த லெவல் கொண்டு போவீங்க. பிரான்ச்சஸ், கிளைகள் அதிகமா ஆரம்பிப்பீங்க. அதனால டெவலப்மெண்ட் நல்லா தெரியும் உங்களுக்கு. அடுத்தடுத்த கட்டம் வளர்ந்து பெரிய அளவுக்கு ரீச் ஆகி இந்த டைம்ல வந்து இடம் வாங்குறது, வீடு கட்டக்கூடிய அம்சம், கார் பங்களான்னு வாங்கிட்டு செட்டில் ஆகக்கூடிய அம்சம் இந்த டைம்ல இருக்கு. முக்கியமா வந்து தங்க காசுகள், ஆபரணங்கள் வந்து சேர்க்கை அதிகமா இருக்கும். தங்க நாணயங்கள் இதெல்லாம் வாங்கி வைக்கக்கூடிய அம்சம் வந்து உங்களுக்கு இப்ப இருக்கு இந்த பீரியடு. வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைச்சு அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இப்ப jothidam பாக்குறீங்க, ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்க ஜோதிடத்துல இருக்கிறீங்க அப்படின்னா மிக சிறப்பா வரப்போறீங்க. நல்ல ஒரு பாப்புலரா, ஒரு நல்ல வளர்ச்சி, பிரம்மாண்ட வளர்ச்சி, பாப்புலர் ஆவீங்க உங்க ஏரியால. அதாவது உதாரணத்துக்கு நீங்க ஒரு சேலமோ ஈரோடோ கோயம்புத்தூர்ல இருக்கீங்க, அங்க ஃபெமிலியர் ஆவீங்க. வாக்கு பலம் அதிகரிக்கும், வாக்குஸ்தானம் பலம் அதிகரிக்கும். ஏன்னா இரண்டாம் இடம் தனகாரகன் குரு பகவான் போய் அமர போறாரு. ஏன்னா அந்த வருஷத்துல குரு பகவானும் பயிற்சி ஆகுறாரு. ரிஷப வீட்டுல இருந்து இரண்டாம் இடம் தனகாரகனே வந்து உட்கார போறாரு குரு பகவான். தனஸ்தானாதிபதி புதனை விட்டுருங்க, அது அப்பப்ப மாறக்கூடிய விஷயங்கள். ஆனா குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு அங்கதான் இருக்க போறாரு. ஆனா வாக்கு பலம் ஏற்படும். நீங்க என்ன சொல்றீங்களோ அது பலிக்கும். அது ஜோதிடத்துறை ஆகட்டும், numerology ஆகட்டும், vastu ஆகட்டும், நீங்க இதை சம்பந்தப்பட்ட ஆன்மீக சம்பந்தப்பட்ட எந்த தொழில் பண்ணீங்கனாலும் சரி, மிகப்பெரிய ஒரு லெவலுக்கு வளருவீங்க. ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. அதே மாதிரி மூத்த சகோதர ஸ்தானம், அதாவது மூத்தவங்கன்னா உங்களுக்கு முன்னாடி பிறந்தவங்க வந்து அவங்க மூலியமா வந்து சில மனக்கசப்புகள், மனக்குழப்பங்கள், மன சஞ்சலத்தை கொடுக்கும் உங்களுக்கு. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மூத்த பிள்ளைகள், அதாவது ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு மூத்த பிள்ளைகள் இருப்பாங்க இல்லைங்களா, பையனாகட்டும் பொண்ணாகட்டும், அவங்கள கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்கோங்க. ஏன்னா ஐந்தாம் இட புத்திரஸ்தானத்தை சனி பார்க்கனால அவங்களுக்கு உடல்நிலை கெட்டு போய் நம்ம ஹாஸ்பிட்டல் செலவு, நான் சொல்றது சின்ன லெவல் தான் சொல்றேன், பெரிய அளவுக்கு ஒண்ணும் இல்லை, ஜாக்கிரதையா பாத்துக்கோங்கன்னு சொல்றேன். அதனால ஹாஸ்பிட்டல் செலவு இந்த மாதிரி வந்து திடீர்னு செலவு வைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு. குழந்தைங்கள்ல ரொம்ப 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 கவனம் செலுத்துங்க. மூத்த குழந்தைய, ரிஷபராசியோட மூத்த பிள்ளைகளை வந்து கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம் இது. அதே மாதிரி உங்களுக்கு ஜாப்ல இருக்கீங்கன்னா அடுத்த கட்ட ப்ரொமோஷன் கிடைச்சு போவீங்க. தொழில முன்னேற்றங்கள் நடக்கும், பெரிய அளவுக்கு டெவலப்மெண்ட் ஆகும்.
ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரேங்க் ஹோல்டரா வந்து நீங்க எங்க உங்களுக்கு படிக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ, அதாவது டிகிரி அடுத்தது வந்து +2 எல்லாம் +2 முடிச்சுட்டு அடுத்த கட்டத்துக்கு வந்து நீங்க ஹையர் லெவல் பண்ண போறீங்க. அது நீங்க எங்க விருப்பப்படுறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஒன்று நீங்க லோக்கல் இந்தியாக்குள்ள பார்ப்பீங்க, உங்களுடைய காலேஜஸ் ஆகட்டும், நீங்க அடுத்த லெவல் நீங்க போறதுக்கு உண்டான அமைப்புகள் வந்து உங்களுக்கு பிடிச்ச காலேஜ்ல உங்களுக்கு சீட்டு கிடைக்கும். அடுத்தது அப்ராட்ல போய் சில பேர் படிப்பாங்க, மெடிசன் படிப்பாங்க. அவங்களுக்கும் வந்து இது ரைட் டைம், கண்டிப்பா வந்து அங்க போய் படிக்கிறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்கும் ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு. ஆனா படிப்புல சில மாற்றங்கள் முன்னேற்றங்கள், நீங்க நினைத்தபடி நினைத்த இடத்துல போய் படிக்கக்கூடிய அம்சம் உங்களுக்கு இருக்கு. நல்ல மார்க்கும் எடுப்பீங்க. ஆனா 2025ஆம் ஆண்டுல குழந்தைங்க படிச்சுட்டு இருக்கிறீங்க, 10th படிக்கிறீங்க, 9th 8th படிக்கிறீங்க, கொஞ்சம் மந்தத்தன்மை வரும், மறதிகள் ஏற்படும். அதுக்கு லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு பண்ண வேண்டும். அந்த லக்ஷ்மி ஹயக்ரீவருடைய மந்திரத்தை நீங்க சொல்லணும். ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருத்தியம் ஆதாரம் சர்வ வித்யானம் ஹயக்ரீவர் உபாஸ்மகே. இந்த மந்திரத்தை தினசரி 27 டைம்ஸ் சொல்லணும். சொல்லிட்டு உட்காந்து படிங்க. ஏன்னா சனி பகவான் ஸ்லோ கிரகம் தான். அவரு உங்க வீட்டை பாக்குறாரு. அப்ப என்ன ஆகும், நீங்க படிப்புல கொஞ்சம் ஸ்லோவா தான் இருக்கும். நீங்க +2 படிச்சு முடிச்சிட்டீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு நீங்க டிகிரிக்கு போறீங்கன்னா உங்களுக்கு நினைச்ச இடத்துல கிடைக்கும்னு நான் சொல்லிட்டேன். ஆனா அந்த படிப்புலயும் வந்து கொஞ்சம் ஸ்லோவாகும். அதாவது ஸ்பீடா நல்லா ஃபாஸ்டா படிச்சுட்டு இருக்கவங்க, நல்லா ஃபாஸ்டா எழுதக்கூடியவங்க, நல்ல மெமரி பவர் இன்க்ரீஸா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த டைம்ல கொஞ்சம் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா தான் பண்ணுவீங்க. மறதிகள் அதிகமா வரும். அதுக்கு தான் நான் வந்து லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். அடுத்தது தனகாரகன் குரு பகவான், அதாவது ரிஷப வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுன வீட்டுக்கு வராரு இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு. அப்போ உங்களுக்கு வாக்கு பலம் ஏற்படும். தனகாரகன் வரும்போது உங்களுக்கு தனவரவு, பொருளாதார ரீதியா அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போறது. உங்க வாக்கு வன்மையால, அதாவது பேச்சு திறமையை வச்சு நிறைய பேர் சம்பாரிச்சிட்டு இருப்பீங்க. ஒண்ணு யூடியூபர்ஸா இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு ஃபீல்ட்ல ஜோதிடரா இருக்கலாம், நியூமராலஜிஸ்டா இருக்கலாம். இந்த மாதிரி பேச்சு துறையில பேச்சாற்றல்னா உங்களுக்கு பட்டிமன்ற பேச்சாளரா இருக்கலாம். உங்களுடைய பேச்சை வச்சு நீங்க சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அது எந்த துறையா இருந்தாலும் சரி, மிகப்பெரிய ஒரு லெவலுக்கு வருவீங்க. இந்த வாக்கு வன்மை, அதாவது நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் மற்றவங்களுக்கு பலிக்கும். தனஸ்தானமும் வலுப்பெறும் போது உங்களுக்கு அந்த பேச்சாற்றல் மிக்கவங்க நல்லா வந்து பொருளாதார ரீதியா அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போவீங்க. இந்த பேச்சை வச்சு சம்பாதிக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு இந்த ஆண்டு வந்து அட்டகாசமா இருக்கும். எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு ஜாக்பாட் அடுத்த லெவல் தூக்கி விடும். இது உறுதி.
இது வரைக்கும் உங்களுக்கு புத்திர பாக்கியம் லேட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னா இந்த டைம்ல உங்களுக்கு புத்திரஸ்தானம் நல்லா இருக்கு, அதனால கண்டிப்பா கிடைக்கும். நீங்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா 5ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்தாலுமே உங்களுக்கு நிதானமா கொடுப்பாரு. இந்த 2025ஆம் ஆண்டுல இருந்து 2027க்குள்ள நான் சொல்றேன். கட்டாயம் வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகமும் பாருங்க. இதை மட்டும் பார்த்தா பத்தாது. அதாவது நம்ம வந்து கோச்சார பலன் சொல்லிட்டு இருக்கோம். உங்க ஜனனகால ஜாதகத்துல அந்த அமைப்பு நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பா கிடைக்கும். புத்திரஸ்தானமும் நல்லா தான் இருக்கு. அதே மாதிரி சனி பகவான் எங்க பாக்குறாரு? தனுசு வீட்டையும் பாக்குறாரு. அப்ப உங்க வீட்டுக்கு எத்தனாம் இடம்? 8ஆம் இடம்ன்றது. அப்ப கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு பிரச்சனை அதெல்லாம் இதெல்லாம் முடிவுக்கு வரும். ஏன்னா அந்த வீட்டை குரு பகவானும் டைரக்டா 7ஆம் பார்வையா பார்க்க போறாரு, 10ஆம் பார்வையா சனி பார்க்க போறாரு. அப்ப தேவையில்லாத போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு பிரச்சனை எல்லாம் இருக்குது அப்படின்னா அது சுமூக நிலைமைக்கு ஏற்படும். உங்களுக்கு ஃபேவரபிளா முடியறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கோர்ட்டு போயிட்டு இருக்குது அப்படின்னா அந்த கோர்ட்டு கேஸ் போயிட்டு தான் இருக்கும், அதை நிலுவைக்கு வராது. அது கொஞ்ச நாள் ஆகும், கொஞ்சம் எக்ஸ்டர்ன் ஆகும். ஏன்னா அது வந்து முடிவுக்கு வராது. மற்ற ஏதாவது பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது ஸ்டேஷன்லயோ இல்லை கோர்ட்லயோ உங்களுக்கு நிக்குது, உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் வரணும்னா கண்டிப்பா இந்த ஆண்டு உங்களுக்கு வந்துடும். 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு ஃபேவரபிளா முடியக்கூடிய ஆண்டா இருக்கு. குரு பகவானும் நல்ல இடத்துல இருக்கனால எவ்வளவு பெரிய கடன் இப்ப நீங்க வச்சிருந்தீங்கன்னா கடன் அடைச்சிடுவீங்க. ஏன்னா குரு பகவான் எந்த இடத்த பார்ப்பாரு? ரிஷப வீட்டுக்கு 6ஆம் இடத்தை பாக்குறாரு. 6ஆம் இடம்ன்றது ருணரோக சத்ரு, கடன் பிரச்சனை ஃபர்ஸ்ட் நிவர்த்தி ஆகும். அடுத்தது எதிரிகள் உங்க பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டாங்க. எதிரிகள்னா உங்களுக்கு மறைமுகமா குடைச்சல்கள் கொடுக்கறது, வேலையில தொந்தரவுகள் கொடுக்கறது, உங்களை வந்து ஏதாவது ஒரு காயப்படுத்துறது, இல்ல உங்களை வந்து இந்த வேலையை விட்டு நகர்த்துறது, இல்ல தொழில நீங்க இல்லாம போறதுக்கு உண்டான வேலைகள்லாம் செய்யறவங்க இருக்காங்க இல்லைங்களா? உங்களுக்கு எதிரிகள் யாருன்னு உங்களுக்கே தெரியும். அந்த எதிரி இப்ப காணாம போயிடுவாங்க. உங்களை தொட்டாங்கன்னா அவங்க கெட்டாங்க. உங்களை நெருங்கி வரணும், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணும் அப்படின்னு நினைச்சு வராங்க அப்படின்னா அவங்க காணாம போயிடுவாங்க. ஏன்னா ரிஷப வீட்டுல இருந்து 6ஆம் இடத்த குரு பகவானும் பார்க்க போறாரு இந்த ஆண்டு. இடம் தெரியாம போயிடுவாங்க. அதனால உங்க கிட்ட நெருங்கினாங்க அப்படின்னா அவங்களுக்கு பாதிப்புகள் அதிகம் வரும். அதை நீங்க கண் கூட பாப்பீங்க. உங்க எதிரிகள் வீழ்ச்சி ஆகிறத நீங்க கண் கூட இந்த ஆண்டு பாப்பீங்க, சரிங்களா? அதனால வந்து என்னன்னா கடன் பிரச்சனை நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி எதிரிகளால பிரச்சனைகள் எதுவும் வராது. ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும்னா பாதம் சார்ந்த பிரச்சனைகள் வரும். காலு, முட்டி, கால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரும். அது வந்து வண்டி வாகனத்துல போகும்போது கவனமா இருங்க. கால் பாதத்துல புண்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு, இல்ல இடிச்சிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் கொஞ்சம் கவனம் தேவை.
சரிங்களா? அடுத்தது அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுட்டு வந்து நீங்கள் சாப்பிடக்கூடிய ஃபுட்டை வந்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இப்போ எல்லாருமே வந்து ஜங்க் ஃபுட், ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாமே வந்து அவசர காலத்தில் நீங்கள் வந்து அவசரமாக சாப்பிட்டு போகிற பீரியடாக இருக்குது. அதனால ஃபுட்டு வந்து இயற்கையாக விளைவிக்கக்கூடிய விஷயங்கள், கீரை, காய்கறிகள், ஃப்ரூட்ஸ், பழங்கள், இது மாதிரியெல்லாம் நீங்கள் சாப்பிட்றதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. இந்த பீரியடில் அதை எடுத்துக்கும் போது உங்களுக்கு அப்டமல் ஸ்டொமக் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது. அடுத்தது உங்களுக்கு உண்டான நிலுவையில் நான் சொன்னேன் இல்லைங்களா, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை ஏதாவது இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஃபேவரபுளாக முடியறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துல உங்களுக்கு போய் குரு பகவான் பார்வையிடுறாரு. அங்க வந்து ராகு பகவான் போய் அமர போறாரு. அதாவது ராகு கேது பயிற்சிக்கும் சேர்த்து சொல்லிட்டு இருக்கேன். ராகு பகவான் 10ல ராகு இருக்காரு. 10ல ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. ராகு பகவான் இந்த பயிற்சி ஆக போது அது என்னன்றது நம்ம தனித்தனியா பார்க்கும்போது தெரியும். இப்ப நான் ஒட்டுக்கா நான் ராகு வந்து அந்த இடத்துக்கு வரும்போது எப்படி இருக்கும்ன்றதை நான் சொல்றேன். ஏன்னா மீன வீட்டுல இருக்கக்கூடிய ராகு பகவான் எங்க இருக்காரு, எங்க வர போறாரு? கும்ப வீட்டுக்கு வருவாரு. அப்ப உங்களுக்கு வந்து தொழில மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு அனுபவம் கிடைக்கும். தொழில் நீங்க பண்றீங்க அப்படின்னா பெரிய அனுபவம் கிடைக்கும். ஆனா உங்ககிட்ட யாரும் எதிரிகள்லாம் நெருங்கவே முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா குரு பகவான் டைரக்டா பாக்குறாரு. அது மிகப்பெரிய ஒரு யோகமா மாறப்போகுது. பெரிய ஜாக்பாட், பெரிய அளவுக்கு பண்ணுவீங்க. பிஸ்னஸா இருந்தாலும் சரி, வேலையில இருக்கீங்க அப்படின்னா அடுத்தடுத்த ப்ரொமோஷன் கிடைச்சு அடுத்தடுத்த லெவல் நீங்க போயிட்டு இருப்பீங்க. பிள்ளைங்களுக்கு படிப்பு நல்லா இருக்கு, ஆனா ஸ்லோ ஆகும். ஆனா அதுக்கு நீங்க வந்து என்ன பண்ணணும், லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணணும். உங்களுக்கு உண்டான ஸ்தலங்கள், கோயில் என்ன மாதிரி போகணும், போனா உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். எந்த இடத்துக்கு போனா நிவர்த்தி ஆகும். ஃபர்ஸ்ட் வீட்டு பக்கத்துல இருந்து நான் சொல்ல ஆரம்பிச்சிடுறேன். அதாவது நம்ம ரொம்ப டிஸ்டன்ஸ் அந்த மாதிரி எல்லாம் வேண்டாம். ஃபர்ஸ்ட் வீட்டு பக்கத்துல உள்ள விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. நான் சொல்லக்கூடியது ரொம்ப லாங் டிராவலா இருக்குது. இப்ப அடுத்ததான் நான் அதை சொல்ல போறேன். அப்ப வந்து உங்களுக்கு அவ்வளவு தூரம் போக முடியல, ரொம்ப தூரமா இருக்கு அப்படின்னா உங்க வீட்டு பக்கத்துல உள்ள விநாயகரை கும்பிடுங்க. 2 நெய் தீபம் போடுங்க, 3 தடவை சுத்தி வாங்க. அதுக்கப்புறம் உங்க வேலைகளை ஆரம்பிங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு சொல்றேன். அடுத்தது உங்களுக்கு காளி வழிபாடு, காளியம்மன் வழிபாடு. அது உங்க ஊர்ல உங்க பக்கத்திலேயே கூட இருக்கலாம் காளியம்மன். நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கோங்க. காளி வழிபாடு பண்றது சிறப்பானது.
இல்ல டைம் கிடைச்சது அப்படின்னா நீங்க வந்து காளியம்மனும் வழிபாடு பண்ணலாம், மாரியம்மனும் கும்பிடலாம். காளியம்மன் வீட்டு பக்கத்துல இருந்தா உடனே போய் கும்பிட்டு வர்றது நல்லது. நினைத்த காரியம் நிச்சயம் நிறைவேறும். விநாயகரும் காளியம்மனும் வழிபாடு பண்ணீங்கன்னா என்னெல்லாம் மனசுல நினைச்சிருக்கீங்களோ அது நிச்சயமா இந்த ஆண்டு நடக்கும், 2025ஆம் ஆண்டு. சரிங்களா? அது ராஜகாளியம்மனா இருந்தா இன்னும் விசேஷம். உங்க ஊர்ல ஏதாவது இருக்கான்னு பாருங்க, ராஜகாளியம்மன் அந்த மாதிரி அம்மன் இருக்காங்களா அப்படின்னு பாருங்க. இருந்தாங்கன்னா விசேஷம். இல்லைன்னா நீங்க வந்து சமயபுரம் மாரியம்மனுக்கு போறது விசேஷம். ஏன்னா எல்லாராலையும் அங்க போக முடியாது சமயபுரம் மாரியம்மன். ஏன்னா ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருப்பீங்க. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோஸ் வந்து ஒன்றும் அப்ராட்ல இருப்பீங்க, இப்ப நீங்க ஆல் ஓவர் இந்தியாக்குள்ள இருப்பீங்க. அதனால வீட்டு பக்கத்துல தான் ஃபர்ஸ்ட் நான் சொல்றேன், விநாயகர் வழிபாடு, காளியம்மன் வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு எப்ப டைம் கிடைக்குதோ சமயபுரம் மாரியம்மனுக்கு வந்து கும்பிட்டுட்டு உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு கிளம்புங்க. இந்த ஆண்டு ஃப்ரீயா இருந்தீங்கன்னா இந்த வேலைகளை செய்யுங்க, மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுப்பாரு. அடுத்தது தானங்கள். தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். அன்னதானத்துல நீங்க தயிர் சாப்பாடு வாங்கி தரணுங்க. தயிர் சாப்பாடு அது வந்து மினிமம் 20 பேருக்காவது வாங்கி கொடுக்கணும். 20 மெம்பர்ஸ் பிளான் பண்ணிக்கோங்க. நீங்க எந்த கிழமையில பிறந்திருக்கீங்கன்னு உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து அடுத்த, அதாவது திங்கக்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எந்த நாட்கள்ல எந்த கிழமையில பிறந்தீங்க அப்படின்றத பாருங்க. நாட்களை கணக்கு வச்சுக்க வேணாம், கிழமை பாருங்க. இப்போ வந்து திங்கக்கிழமையா, செவ்வாயா, புதனா, வியாழனா, வியாழக்கிழமை உதாரணத்துக்கு நீங்க பிறந்திருக்கீங்க, வியாழக்கிழமை மந்த்லி ஒன்ஸ் வியாழக்கிழமை வளர்பிறையில, அப்போ வளர்பிறை வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்க போயிட்டு தயிர் சாதம் தானம் பண்ணிட்டு வாங்க. சரிங்களா? வியாழக்கிழமை பண்றது விசேஷம். அதாவது நீங்க பிறந்த கிழமையில பண்றது விசேஷம்னு சொல்லிட்டேன். வியாழக்கிழமைன்றது நீங்க பிறந்த கிழமை வியாழக்கிழமையா இருந்தா நீங்க பண்ணலாம். இல்ல வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை தான் பிறந்திருக்கீங்கன்னா அந்த நாள்ல கொடுக்கலாம். வளர்பிறையில கொடுங்க. மினிமம் 20 பேருக்காவது அன்னதானம் கொடுங்க. அதை நீங்களே செஞ்சு எடுத்துட்டு போறான்னு போகலாம், இல்ல ஹோட்டல்ல வாங்கி கொடுக்கறதுனா கொடுக்கலாம். நிறைய கமெண்ட்ஸ் வருது, எப்படி மேடம் நான் வீட்ல இருந்து செஞ்சு எடுத்துட்டு போகணுமா, நான் வேலையில இருக்கேன், நான் எப்படி நான் அதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னா நீங்க வந்து கடையில இருந்து கூட வாங்கி கொடுக்கலாம், தப்பு இல்லை. ஒரு மினிமம் 20 பேருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க. இல்லை 20 பேருக்கு எனக்கு வசதி இல்லைன்னா ஒரு 10 பேருக்காவது அட்லீஸ்ட் ஒரு 10 பேருக்கு வாங்கி கொடுங்க. ஒரு 3 மாசம் நீங்க தொடர்ந்து செய்யுங்க, எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க. ஆல்ரெடி நீங்க தானம் கொடுக்கக்கூடிய நபர்கள் தான் நீங்க.
இருந்தாலும் இந்த தயிர் சாப்பாடு வாங்கி கொடுங்கன்னு நான் சொல்றேன். கொடுக்கும்போது உங்களோட வளர்ச்சி ஒரு அசுர வளர்ச்சியா இருக்கும். இந்த 2025ஆம் ஆண்டுல இருந்து 2027 வரைக்கும் அட்டகாசமா இருக்க போகுது. ஆனா எல்லா விஷயத்திலும் நீ ஜெயிச்சு முன்னேறி பெரிய அளவுக்கு வந்து உட்கார போறீங்க. ஆனா இதுல மாற்றமே கிடையாது. உங்களுக்கு இது வந்து கோச்சார பலன் மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல்லா இருக்குது. ஆனா உங்க ஜனனகால ஜாதகத்துல எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க பாருங்க. என்கிட்ட நீங்க ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்படுறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம், ஜாதகம் பார்த்துக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு வேணும்னா என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. இல்ல உங்க வீட்டு பக்கத்துல யாராவது இருக்காங்க அப்படின்னா அந்த ஜோதிடரை கன்சல்ட் பண்ணுங்க, கேட்டுக்கோங்க. கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா கோச்சாரப்படியும் நல்லா இருக்கு, இப்ப ஜாதகப்படி நல்லா இருந்தா இன்னும் பெரிய அளவுக்கு நீங்க செட்டில் ஆயிடலாம். இந்த பீரியட்ல வந்து செட்டில் ஆகக்கூடிய பீரியடு, வெற்றி நிச்சயம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள டிவைன் எனர்ஜி ஹீலிங் தெரப்பி கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.